Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சுத்தமாக வந்து வியூஸே வந்து போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சூர்யா மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. நம்ம துர்கா அம்மாவை வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விடலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. சூர்யா வீட்டுக்கு எதிர்த்த வீடு தான் வந்து துர்கா வந்து வீடு வந்து வாடகைக்கு வந்து இருக்க போகிறாங்க. அந்த வீட்டுக்கு வந்து ஜாமானோட வந்து இறங்குறாங்க. அம்மா இதுதாம்மா நம்ம வந்து தங்க போகிற வீடு, இங்கேருந்து நான் வேலை பார்க்குற இடம் ரொம்பவே பக்கமாக, அதனால தாம்மா இந்த வீடை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர்மா வா உள்ளே போகலான்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து வலது கால் எடுத்து வச்சு போகிறாங்க. அந்த இடத்துல என்னது சாதாரண ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த அளவு பில்டப் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துர்காவை பிடிக்காத ரெண்டு தங்கச்சியும் வந்து அது மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாதவியும் இன்னொரு தங்கச்சியும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே வராங்க. பரவாயில்லம்மா, வீடு நல்லா வந்து பிரகாசமாக வெளிச்சமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆமாம் இதெல்லாம் ஒரு வீடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஏதோ தானோன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு தங்கச்சியும் நான் வந்து நல்லபடியாக படித்து உன்னை இதை விட பெரிய வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். என்ன நினச்சிக்கிட்டு இருந்த, நம்ம ஊரில் வந்து இருந்தோமே அந்த வீட்டை விட இது ரொம்ப வசதி வாய்ந்த வீடு தான். இதுக்கு எவ்வளோ வாடகைன்னு தெரியுமா? வாடகை கொடுத்து மாதம் மாதம் குடும்ப செலவை பண்ணி பார்க்குறவனுக்கு தானே அதோட வலியும் வேதனையும் தெரியும். வந்த அன்றைக்கே வந்து துர்கா வந்து திட்டிக்கிட்டு இருக்கீங்க, இது சரிப்பட்டு வராது, உங்கள் முடிவை வந்து மாற்றிக்கங்க. ஆமாம் இப்படி சொல்கிற இல்லைம்மா, நான் நல்லபடியாக வந்து படித்து முடிச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு பெரிய பங்களாக்கே நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேங்கிற மாதிரி அவங்க தங்கச்சி மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. ஏம்மா உன் தங்கச்சியை பற்றி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி துர்காவோட அம்மா வந்து எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விடுமா பார்த்துக்கலாம், அவங்கள பற்றி இன்றைக்கி நேத்தா தெரிய போகுது, முன்னாடியிலேருந்து அவங்க அப்படி தான் தெரிஞ்ச விஷயம், அவங்கள பற்றி பேசுகிறது வேஸ்ட்டு தான், விடுங்கம்மா, நம்ம எல்லா ஜாமானையும் வந்து அரேஞ்ச் பண்ணுவோம், ஆல்ரெடி ஏகப்பட்ட திங்ஸ் எல்லாம் இங்கே இருக்க போல இருக்குது, அதை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப பால்கனியில் வந்து நம்ம ஆசினி வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து என்னது ஏகப்பட்ட பேர் வந்து வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல புதுசாக யார் வந்திருக்காங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தான் ஆசினி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஏமா சுத்தம் பண்ணியாச்சு, சாமி ரூமையும் வந்து ரெடி பண்ணியாச்சு, விளக்கேற்றலான்னு பார்த்தா தீப்பெட்டி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல, நான் வந்து எதிர்த்த வீட்டுக்கு போயிட்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து வீட்டுக்குள்ளே வந்து மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த நிலப்படியை தாண்டி காலடியை வச்சோன்னே வந்து அப்படியே அவங்களுக்கு என்னமோ ஒரு வித்தியாசமான ஃபீலிங் இருக்குது. நம்ம என்னமோ இந்த வீட்டில் வந்து ரொம்ப நாள் வாழ்ந்த மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம துர்கா அந்த இடத்துல. ஏன்னா மாறியாச்சு, அவங்க தாலி வந்து தொட்டால் மட்டும்தான் இவங்களுக்கு பழசெல்லாம் வந்து ஞாபகத்துக்கு வரும் போல். அது மாதிரி வந்து சீனை வந்து சூப்பராக வந்து கட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். யாரும் இருக்கீங்களா இருக்கீங்களாங்கிற மாதிரி கேட்டோன்னு வந்து ஆசினியும் பார்வதியும் வந்து நிற்கிறாங்க. என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் எதிர்த்த வீட்டுக்கு நாங்கள் தான் புதுசாக வந்து குடி வந்திருக்கோம். ஆமாம் ஆமாம் நானும் பால்கனியில் நிற்கும் போது வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியாம்மா சரி ரொம்ப சந்தோஷம், என்னம்மா என்ன தேவை வேணும் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்டோன்னே, எனக்கு தீப்பெட்டி வேணுமா, எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம், ஆனால் சாமி கும்பிடணும்னு பார்த்தோம், தீப்பெட்டி எதுவும் இல்லை, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போகலான்னு வந்தோன்னே ஹாசினி வந்து கிச்சனுக்கு போகிறாங்க. தீப்பெட்டி எதுவும் இருக்கா இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த இடத்துல அச்சச்சோ தீப்பெட்டி எதுவும் இல்லை, சரி லைட்டராவது கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லி இந்தாம்மாங்கிற மாதிரி லைட்டரை வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து அச்சச்சோ நாங்கள் சாமி ரூமில் வந்து விளக்கேற்றணும், அதுக்கு தான் வந்து கேட்டேன், லைட்ரு என்கிட்ட கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ நமக்கு இல்லை தீப்பெட்டி இல்லையே அப்படின்னு சொல்லும்போது மாரி ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. மாரி பக்கத்துக்கு கீழே வந்து ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. நான் கேட்டால் நீங்கள் தப்பாக நினச்சிக்கலன்னா ஒன்று கேட்கலாமா, இந்த விளக்கு இருக்குல்ல இதை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் ரூம் பூஜை விளக்கை வந்து ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து அவ்வளோதானே ஏற்றிக்கம்மா, உனக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க, யாரும் இது மாதிரி வீட்டில் எரியிற விளக்கெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. என்னம்மா அக்கம் பக்கம் நாங்கள் எதுக்கு இருக்கோம், நீ பத்திரமா எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிற, இதில் என்ன இருக்குன்னொன்னே அப்படியே விளக்கோட மாதம் வந்து இந்த பக்கம் துர்கா அவங்க வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தான் வந்து தெரியுது, என்னம்மா நீ வந்து விளக்கோட வந்திருக்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இல்லைம்மா அவங்க வீட்லேயும் இல்லையா, அதனால தான் விளக்கோட வந்து வந்திருக்கேன்னு சொன்னோன்னே இந்த விளக்கை அந்த விளக்கையும் சேர்த்து வச்சு ஏற்றுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிம்மா நம்ம சாமி வந்து நல்லபடியாக கும்பிடுவோம்னு சொல்லி எல்லாரும் வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே இந்த விளக்கை வந்து அங்கே கொடுக்கலான்னு போகிறாங்க. நீங்களே உங்கள் கையாலேயே வந்து வச்சிருங்கன்னொன்னே அப்படியே வந்து நம்ம துர்கா மாட்டுக்கும் வீட்டுக்குள்ளே கேஷுவலாக போய் விளக்கை வந்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல உங்களை பார்த்தா வந்து ரொம்ப நாள் வந்து பழகுன மாதிரியே தெரியுதே, அந்நிய மாதிரி தோணவே இல்லைன்னு சொல்லி துர்கா வந்து பேசுகிறாங்க. உங்கள் சிரிப்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது ஆசினி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க, நான் எப்போதும் வந்து சந்தோஷமாக தான் இருப்பேன், கொஞ்சம் கூட வந்து வருத்தப்பட மாட்டேன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் மாடியிலேருந்து தாரா வராங்க. அதாவது மாயா பேரில் இருக்கிற தாரா வராங்க. அவங்க கீழே இறங்கி வந்தோன்னே இவங்க யாருங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து என் பேர் மாயாங்கிற மாதிரி அறிமுகப்படுத்துகிறாங்க, எங்களோட அத்தைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தாரா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ யாருமா அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்ற வீட்டில் தான் இருக்கேன், உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நீ எங்கேயும் பார்த்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து வெளியூர்லேருந்து வந்தேங்கிற மாதிரி அவங்க எங்கேருந்து வந்தாங்களோ அந்த விஷயத்த வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அப்படிங்களாங்க, இருப்பினும் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குது, சரிங்க எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து துர்கா மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. அவங்க வந்து பதவியில் வந்து ஏற்றுக்க போகிறாங்களே அந்த இடத்துக்கு வந்து கிளம்புறம்மா எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதிகாரி ட்ரெஸ் போட்டுட்டு வேறு லெவலில் மாதம் வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம துர்கா குழந்தைய வந்து ஸ்கூலில் விடுறதுக்காக வந்து சூர்யா வந்து போகிறாங்க. நல்லபடியாக பார்த்துக்கங்க, சாயங்காலம் நான் வந்துடுறேன், மிச்சம் வைக்காமல் சாப்பிட்றணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னா சரிப்பா டாட்டாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம தேவி அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வராங்க. அவங்க எல்லாரும் வந்து அப்பா அம்மாவோட வராங்களா, இவங்க மனசுக்கு லைட்டாக வந்து வருத்தப்படுறாங்க. அச்சச்சோ என்னடா இது, நமக்குன்னு வந்து அம்மா இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. குழந்தை என்ன இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா நான் சாயங்காலம் வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துட்டு சூர்யா மட்டுக்கும் போகிறாங்க. அந்த அதிகாரியை பார்க்கலாம் தான் போகிறாங்க. துர்கா இடத்துக்கு தான் வந்து நம்ம வேலை பார்க்குற இடத்துக்குள்ள தான் வந்திருக்காங்க சூர்யா.
சூர்யா வந்தோடனே நானும் 2 வருஷமாக கேட்டுட்ருக்கேன், என் மனைவி இது மாதிரி போயிட்டா, அவள் எப்படி என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தா நீங்கள் சொல்லவே மாட்டேன். நம்ம சூர்யா வந்து கேட்டுட்ருக்காங்க. சூர்யா வந்து கேட்டு முடிச்சானே, இப்போ புது அதிகாரி வராங்க, உங்களுக்கும் நாங்கள் எல்லா தகவலையும் வந்து கண்டுபிடிச்சி சொல்லணும் தான் நாங்களும் ஆசைப்பட்றோம். ஆனால் என்ன பண்ணுறது, கண்டுபிடிக்கவே முடியல. நீங்கள் கூடிய சீக்கிரம் வந்து நம்புங்க, நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. புது அதிகாரி வந்து உங்கள் பிரச்சனையை எல்லாத்தையும் வந்து தீர்த்து வைக்க போகிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல துர்காவுக்கு செமையாக வந்து பில்டப் கொடுத்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்ல.